iPadOS 26ல liquid glass பற்றி நிறையவே பார்த்துருப்பீங்க. பட் இங்கே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, iPads இப்போ ரொம்ப MacBooks மாதிரி ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த விண்டோட் ஆப்ஸ் ஃபீச்சர் எடுத்துக்கோங்களேன். ஆப்ஸை ரீசைஸ் பண்ணலாம், ஸ்க்ரீனில் எங்கே வேணாலும் மூவ் பண்ணலாம், மல்டிபிள் ஆப்ஸ் ஒரே நேரத்தில் ரன் பண்ண முடியும். ப்ளஸ் இதெல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் macOS Style அந்த டிராஃபிக் லைட் பட்டன்ஸ் இருக்குல்ல, ஃபுல் ஸ்க்ரீன், மினிமைஸ், க்ளோஸ், அதுக்கெல்லாம் அதுவும் இங்கே Apple எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் வெறும் ஒரு சில டேப்ஸ்லேயே 4 ஆப்ஸ் வரைக்கும் ஒரே ஸ்க்ரீனில் ஸ்ப்ளிட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இந்த அளவு சின்ன ஒரு iPad miniல கூட பண்ண முடியும். ஸோ நல்ல இம்ப்ளிமெண்டேஷன். Stage Manager இங்கே என்ன இருக்குது. ஸோ ஓவர்லாப் இல்லை குரூப் பண்ணலாம், ஆப்ஸை சீம்லெஸ்ஸாக மாற்றி மாற்றி ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். டாப்லேருந்து ஸ்வைப் டவுன் பண்ணிங்கன்னா மேக் ஸ்டைல் மெனு பார் இருக்குது. ஸோ இன்னும் பல ஆப்ஷன்ஸ்க்கு குவிக் ஆக்சஸ் கிடைக்குது. ஃபைல்ஸ் ஆப் கூட பார்த்தீங்கன்னா பெருசாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னும் அதிகமான folder customization, better navigation, better sorting எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாக்ல ஃபோல்டர்ஸை பின் பண்ண முடியும். இது சின்ன ஃபீச்சர் தான், பட் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக பட்டுச்சு. இப்போ டாக் பற்றி பேசையில் macOS மாதிரியே தான் ஒர்க் ஆகுது. ஒரு ஆப்பில் இருக்கையில் ஸ்வைப் அப் பண்ணிங்கன்னா அதை ஆக்சஸ் பண்ணலாம். இங்கேருந்து எந்த ஆப் வேணாலும் நீங்கள் ஜம்ப் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ்வலாக ஐபேட்னா ஒரு பெரிய சைஸ் ஐஃபோன் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். பட் இந்த iPadOS 26 அப்கிரேடுக்கு அப்புறமா ஒரு லைட் வெயிட் மேக் அப்படிங்கிற ஃபீல் இருக்குது. ஸோ இதனால iPads இப்போ உங்களுக்கு பெட்டர் வேல்யூவாக தெரியுதா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த மாதிரி இன்னும் கண்டென்ட் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.